Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரே குருமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்குங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா தக்காளி மசிச்சு வ விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சின்னதாக கட் பண்ணி வச்ச இலைகளை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கொதிக்க விடுங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான திக்கான பதம் கொடுக்கறதுக்கு இந்த ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூட தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே எல்லாம் வதக்கி ஓரளவு மீடியமாக இருக்கிறனால நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் மட்டும் வந்தோன்னே இறக்கிக்கலாம். இந்த தக்காளி மூடுறதுக்கு முன்னாடி தக்காளியை நாலு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை வந்து கரைக்க வேண்டாம், அப்படியே வரும். ஏன்னா நம்ம காய்கறி போடாதனால இதை எடுக்கும்போது அப்படியே முழுசாக தெரியும். பார்க்க நல்லா கிரேவி மாதிரி வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சால்னா நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு அசைவ சால்னானே சொல்லலாம். அந்த ஸ்டேஜில் தான் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.